இக்காலத்தில் உறவுகளை பற்றி தெரிந்து கொள்ள உன் நெருங்கிய உறவினர் விருந்துக்கு சென்று பார். உன் நெருங்கிய உறவுகள் அமரும் இருக்கையும் அவர்களின் செய்கைகளின் மூலம் நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ளலாம். இருக்கையில் மட்டும் இடைவெளி போதும், மனதளவில் வேண்டாம். வருங்காலத்தில் விருந்து நிகழ்ச்சிகளில் இசையொலி மட்டும்தான் இருக்கும். உறவுகளின் பேச்சொலி, சிரிப்பொலி அவரவர் கைபேசியில் மட்டும்தான் இருக்கும். நினைத்து பார்க்கவே கவலை அளிக்கிறது. நாம் இவ்வுலகில் வாழும் காலம் சிறிது காலம். அதனால் நம் கையில் இருக்கும் கைபேசிக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட்டுவிட்டு நம்முடன் வாழும் உயிருள்ள உணர்ச்சியுடையவர்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் நம் வருங்கால சந்ததிக்கு தன் உடன் பிறக்கும் உறவே தெரியாமல் போய்விடும் நிலை ஏற்பட்டால் என்னவாகும்? அந்த நிலை ஒருபோதும் வேண்டாம். மனிதம் அழிவது மனிதனால் என்ற கொடூர நிலை வரவேண்டாம். உறவுகளை காப்போம், நட்பை வளர்ப்போம், மனிதநேயத்தோடு வாழ்வோம்.